மன்சூர் அலிகானும் காரணமாக இருக்கலான்ற ஏதாவது ஒரு வகையில் வந்து அப்பாவுடைய தவறு இருக்கும். நிச்சயமாக அப்பாவுடைய பங்களிப்பு ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். இந்த தவறில் வந்து அவருடைய ஒரு கூட்டாளியாக இப்போ அவரை பிடிக்கும் போது தான் தெரியும் அவர் யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணார் வரும்ல.
நண்பர்களும் மாட்டிரு.
ஆ நண்பர்களும் மாட்டிருக்காங்க. இப்போ அவங்கள எடுக்கும்போது வரும். ஆனால் இங்கே வந்து உண்மை, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் இருக்குல்ல, இந்த ஸ்ரீ திவ்யான்னு ஒரு பொண்ணு நடிச்சு, அந்த பொண்ணு வந்து ஃபுல்லாக வந்து இந்த இமான் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பார்ட்டியில் வந்து கூப்பிட்டு குடிச்சு சீரழிஞ்ச நடிகைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டே இருக்குது, போட்டோக்கள் ஆதாரமே இருக்குது. அப்படியே ஆதாரங்கள் இருந்தாலும் அதை எடுத்து வச்சு நம்ம பேசுறதுக்காக நம்ம இங்கே வரல. ஆனால் இந்த போதையெல்லாம் தாண்டி அவரே என்ன படம் எடுத்தாரு உங்களுக்கு தெரியும். மன்சூர் அலிகான் எவ்வளோ தரமான படம் தெரியும், டைட்டில் தெரியும்ல, சரக்குன்னு ஒரு படம். அந்த சரக்குன்ற படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வழக்கறிஞர், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரியலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமாக இருக்குமா?
நடிகர் மன்சூர் அலிகான் அவர்களுடைய மகன் அலிகான் tughlaq கஞ்சா வியாபாரிகள் கூட தொடர்பு இருப்பதாகவும் கூடவே அவருடைய நண்பருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் தற்பொழுது வந்து சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காரு. அவர் மீது வந்து வழக்கும் வந்து பாஞ்சிருக்கு. பின்னணியில என்ன சார் நடந்திருக்கு?
பின்னணியில் வந்து ஒரு முகாந்திரம் இல்லாமல் இது மாதிரியான வழக்கில் கைது பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து கஞ்சா வழக்குன்னா இந்த அரசியல் ரீதியான இப்போ இதே வந்து மன்சூர் அலிகான் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு செய்யப்பட இதே வழக்கில் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தா சொல்லலாம், அரசியல் காரணம்னு சொல்லலாம். வழக்கமாக உங்களுக்கு தெரியல, கஞ்சா வழக்குகளே வந்து அரசியல் காரணமாக தான் பதியப்படும், அரசியல்வாதிகளால், அரசியல்வாதிகள் மீது அல்லது வந்து அரசுக்கு எதிரான நபர்கள் மீது ஒரு பொய் வழக்குன்னு கடந்து போயிடலாம். ஆனால் அவங்க மகன் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுன்னு அதில் முகாந்திரம் இல்லாமல் போலீஸ் பண்ண மாட்டாங்க. போலீஸ் வழக்கு பதிவு பண்ணுற அத்தனை வழக்குமே பொய் வழக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்வாதி மகன் மீது பதியப்பட்டாலும் அவ்வளோ தீவிரமான ஒரு அரசியலில் வந்து மன்சூர் அலிகானும் இல்லை. அதுவும் குறிப்பிட்ட சமீப காலங்களில் வந்து அரசுக்கு எதிராக பெரிய அவருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. எப்பவுமே வந்து ஒரு உங்களுக்கு தெரியல, மன்சூர் அலிகான் கேரக்டர் வந்து பல கட்சிகளில் போன நபர்களை வந்து அவரும் ஒருத்தர், சரிங்களா? இந்த அரசியல் கட்சிகளுக்குள்ளே டூர் போவாங்க பாருங்கள், அதுமாதிரி பல கட்சிகளுக்கு டூர் போயிருக்கார் அவர். அப்படி பல கட்சிகளில் அவர் வந்து அவர் கடைசியாக இருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகளில் அவர் இருந்திருக்கிறார். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு திமுகவை தவிர்த்துட்டு எல்லா கட்சிகளிலும் அவர் இருந்திருக்கிறார்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு தீவிரமான ஒரு அரசியலில் அவர் இல்லை.
அதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா நிறைய சில பலவீனங்கள்லாம் இருக்குது. பலவீனங்கள்னால் நான் சொல்லக்கூடியதுன்னா, சமீபத்தில் கூட ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். அது கட்சி பேர் கூட என்னன்னு தெரியல, ஆ தமிழ் தேசிய புலி ஏதோ ஒரு கட்சி ஒன்று தொடங்கினார்.
தமிழ் தேசிய புலிகள்.
இங்கே பல்லாவரத்தில் தான் தொடங்கினார். தொடங்கின வேகத்தில் வந்து அந்த கட்சியில் இருக்க அடுத்த ஒரு வாரத்திலேயே அந்த கட்சியில் இருக்கிற சில பேர் விலகி அவருக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் பார்த்தீங்க. கட்சியோட பொதுச்செயலாளர் யாரோ விலகிட்டார். விலகி கட்சியை எங்களுக்கு தான், அவருக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு ஒரு அவன் முரண்பட்ட ஒரு மனிதர் தான். யார்கிட்டையும் சேர்ந்து பயணிக்க முடியாது. அவர்கிட்ட இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து அவர் யார்கிட்டையும் வந்து சேர்ந்து பயணிக்க முடியாது, அவரோட யாரும் சேர்ந்து பயணிக்க முடியாது. அதனால் இந்த சூழ்நிலை வந்து கேட்டிங்கன்னா ஒரு அரசுக்கு எதிராக வந்து பெரிய ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கல. ஆனால் வந்து அரசு புறம்போக்கு நிலங்கள் வந்து சிலது வந்து ஒரு என்ன சொன்னால் இங்கே சென்னையிலேயே வந்து சில இடங்கள் வந்து லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸு வந்து அந்த மாதிரியான சில வந்து ஆக்கிரமிப்புலாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அந்த இடங்கள் வந்து இன்னும் கூட காலியாக தான் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இது உண்மையிலேயே வந்து ஒரு சாலை வந்து ஏன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இப்போ கோயம்பேடு எடுத்துட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து சாலை வந்து குறுகலாயிடும்.
ஆமா.
ஸோ இதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டால் இது பரவலாக வந்து பலராலும் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கிற இடங்களாக இருக்கிறதுனால அது நீதிமன்றம் வழக்கு லிட்டிகேஷனில் இருக்கும்போது அங்கே வந்து அந்த பணிகள் செய்ய முடியல. அந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் வந்து ஒன்று வந்து அவர் மேலே இருக்குது. நான் இது மாதிரி வந்து ஆனால் வந்து அவர் சா வந்து அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் ஸோ இதெல்லாம் வச்சுன்னு கேட்டால் அவருடைய நட நடவடிக்கைகள் தவிர்க்கப்பட்டுடலாம். பட் இந்த விஷயத்தில் அவருடைய மகன் வந்து அந்த கஞ்சா வழக்குன்றது வந்து கேட்டால் ஒரு தீவிரமான ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த பெத்தமடைன்னு இது ஒன்று யூஸ் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அது வந்து பரவலாக பல இளைஞர்கள் வந்து இதை வந்து விற்பனை பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு லிங்க் மாதிரி எடுக்கும்போது ஒரு செயின் லிங்க் மாதிரி தானே வரும். எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான விற்பனைகள் வந்து ஒரு செயின் லிங்க் மாதிரி தான் வரும். அதை வந்து யார் வந்து வந்து விற்பனை பண்ணுறாங்க, விற்பனை பிரதிநிதி மாதிரி யாரெல்லாம் செயல்படுறாங்க, இப்படி லிங்க் எடுக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு தான் தகவல். தவிர அரசியல் காரணம்லாம் கிடையவே கிடையாது. அது எல்லளவும் வந்து மன்சூர் அலிகான் பெரிய தீவிரமான ஒரு அரசியல் தலைவர், அதனால் அவரோட மகனை வந்து அவர் கைது பண்ணுது. முழுக்க முழுக்க இது வந்து காவல்துறையோட ஒரு ஜென்யூனான நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது.
ஓகே சார், இப்போ அவரோட மகன் வந்து அலிகான் tughlaq எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய தயாரிப்பு அவருடைய டைரக்ஷன்ல இப்போதான் முதல் படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு நேரத்துல வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட ஒரு சில படம் அவருடைய க விஷயத்திலே வந்து நடிச்சிருக்காரு, அதாவது அவருடைய இயக்கத்திலே வந்து நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
இப்போ சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான வழக்குகள்லாம் மாற்றுறது அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்துல தான் போய் முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா திரையுலகத்திலேயே இந்த மாதிரியான போதை கலாச்சாரம் இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு.
கண்டிப்பாக நிச்சயமாக இருக்குது சார். இது என்னென்னா இப்போ உங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் திரையுலகத்தை சார்ந்தே வந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
இப்போ வரைக்கும்
ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு அரசியல் ஏதாவது ஒரு வகையில் திரையுலகத்தை சார்ந்து. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்காருன்னா அவருடைய தந்தையாரும் இவரும் நடிகர் தான், பிரபல நடிகர்னா கூட ஒரு முக்கியமான நடிகராக சில இதில் நடிச்சிருக்கிறாரு.
நடிச்சிருக்காரு.
அவர் வந்து அப்பா வந்து கதை வசனகர்த்தா வந்திருக்கிறாரு.
பேரன் வந்து உதயநிதி வந்து கேட்டினா சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகர் இருக்கார். எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாருமே நேற்றுக்கு வந்த விஜய் வரைக்கும் எல்லாருமே வந்து சினிமாவிலேருந்து வந்திருக்கனால சினிமாவில் பரவலாக பேசப்படக்கூடிய பல விஷயங்கள், அது வந்து சினிமாவில் நடக்கக்கூடிய வந்து இல்லீகல் முறைகேடான விஷயங்கள் எது வேணால் நீங்கள் எடுத்துங்க. அது விபச்சாரமாக இருக்கட்டும், அது போதையாக இருக்கட்டும், இப்படி எது இருந்தாலும் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக சொல்கிறாங்க. இப்போ மனோரமா இருந்த வரைக்கும் அது பேசப்படல. மனோ மனோரமா இறந்த பிறகு அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா பல வந்து விபச்சாரத்தில் சிக்கிற நடிகைகளை வந்து காப்பாற்றுறதே மனோரமாவுக்கு வேலை அப்படின்னு கூட பேசப்பட்டதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. நமக்கு வந்து நடிகைகளை குச்ச கொச்சைப்படுத்தணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஆனால் வந்து இந்த போதை, இந்த இல்லீகல் பிஸ்னஸ் எல்லாமே, அதோட போதையும் வந்து பெரும்பங்கு.
நீங்க சொல்றது நடிகைகளையும்
நடிகைகளும் சொல்கிறேன் நான், நடிகை நடிகர்கள் எல்லாமே சொல்கிறேன். நடிகர்கள் மட்டும்தான் போதையில் இருக்கிறான், குடி போதையில் இருக்கிறான்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இல்லை மற்ற போதையில் இருக்கிறதா நினச்சிடாதீங்க. கார்த்திக் இதெல்லாம் நீங்கள் வண்டி வண்டியாக இருக்குது. கார்த்திகோட கதை எடுத்தால் சினிமா கெரியர் ஸ்பாயில் ஆனது வந்து கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் காரணம். போதையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் படுத்துட்டு வந்து படம் நடிக்க வராது தான் காரணம் சொல்லிட்டு இன்றைக்கும் பல பேர் சொல்கிறாங்க. அவர் தயாரிப்பாளர்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதாவது சினிமா உலகத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரியான போதைகள், உயர் வகை போதை, இதெல்லாம் சாதாரண குடி, இந்த எலைட் சரக்குன்றாங்களே, நமக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த லோக்கல் சரக்குன்றத விட அது தாண்டி அடுத்த கட்டம் வந்து இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள், இன்ஜெக்ஷன் இது மூலமாக அது பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களுக்கு அது நமக்கு ஃபுல்லாக தெரியாது. கஞ்சா தாண்டி ஏதோ அப்படின்னு இது சுகர் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, ப்ரௌன் சுகர் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா. இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய கேள்விப்படுறோம், பெத்தமுடைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கேள்விப்படுறோம். கரெக்டாக நான் சொல்கிறது பெத்தமுடைன்னு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான வந்து உயர் வகை போதைகள், இந்த சரக்கு அடிச்சுட்டு ரொம்ப போதையும் எட்டலைன்றவங்க இது மாதிரி இருக்கிறாங்க. பலரும் வந்து போதைக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு நைன்ட்டி சரக்கு அடிக்கிறதுக்கே முப்பது ரூபா பிச்சை எடுக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வாங்க முடியாது அவனால். கரெக்டாக நான் சொல்கிறது? அப்போது மேல்தட்டு மக்கள் சொல்கிறாங்களே, இந்த போதையிலேயே வந்து இந்த எலைட் சரக்குலையும் அடிச்சும் வந்து ச வந்து போதை தேர்றதும் போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறது. இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த போதையிலேயே வந்து மயங்கி இருக்கிற அது வந்து பார்த்திங்கன்னா நபர்களில் வந்து நடிகர்களும் உண்டு, நடிகைகளும் உண்டு. இந்த நடிகைகள் இந்த போதையில் உங்களுக்கே தெரியும். இந்த இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் இருக்குல்ல, இந்த ஸ்ரீ திவ்யான்னு ஒரு பொண்ணு நடிச்சாங்க.
ஆமா.
அந்த பொண்ணு வந்து ஃபுல்லாக வந்து அந்த இந்த இமான் அண்ணாச்சின்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பார்ட்டியில் வந்து கூப்பிட்டு கொஞ்சம் ஏதோ இரவு நேர பார்ட்டிக்கு ஏதோ கூப்பிட்டு வந்து ஊற்றுறான்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக ஓவர் ஆகி ரொம்ப நிறைய செய்திகள் வந்தது. சரி, ஸோ அந்த மாதிரியான நடிகைகள் வந்து கேட்டால் நமிதா பேரும் அடிபட்டது. ஏன் ரம்யா கிருஷ்ணன் வந்து எல்லாரும் இங்கே கொரோனாவில் அவஸ்தைப்பட்டு இருக்கும்போது பாண்டிச்சேரிலேருந்து சரக்கு கொண்டு வந்து அது நடுவழியில் மடக்கி அதுக்கப்புறம் அது டிரைவர் மேலே சாட்டி காப்பாற்றின கதையெல்லாம் இருக்குது.
ராஜமாதா அந்த அம்மா சினிமாவில். என்ன கொடுமை இருக்குங்களா? இதெல்லாம் சொல்கிறேன் நான். நான் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. இன்னைக்கு சாதாரண இப்போது நம்ம சொல்கிறோம், இப்போ விவாகரத்துன்னு வரும்போது தமிழ் நம்ம சொல்லணும்னு கேட்டால் சமூகத்துலேயும் அப்படி நடக்குது சொல்கிறோம். ஆனால் சமூகத்தில் இருக்க பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து சரக்கு அடிக்கிறாங்களான்னா நிச்சயமாக கிடையாது. சொல்லலாம், ஒரு டென் பர்சன்ட் வேணால் சொல்லலாம். ஆனால் சினிமாவில் அப்படி கிடையாது. சினிமாவில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி. பலர் வந்து எனக்கு சிலதெல்லாம் வந்து என் கண்ணில் காட்டுறாங்க சார், ஃபோன்லேயே காட்டுறாங்க. கேட்டால் குடிச்சிட்டு கூத்தடிக்கிற அந்த போட்டோலாம் வெளியே வருது. அதை பற்றி கவலையே படுறதில்ல நடிகைகள். இப்போ சாதாரண பார்ட்டி போட்டோ சொல்கிறேன், இருக்கட்டுமே, எதுவும் எந்த போட்டோ.
அந்த பார்ட்டி போட்டோஸ்
அப்போ குடிக்கிறதுன்றலாம் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமே இல்லை. குடிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை, குறிப்பாக சினிமாவில். ஆனால் சராசரி குடும்பங்களில் வந்து பெண்கள் குடிக்கிறாங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இருக்கலாம், எங்கேயோ வந்து இலைமுறை காய்முறை ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கலாம், சரிங்களா. ஆனால் பெரும்பாலான நடிகைகள் இந்த இரவு பார்ட்டினால குடிக்கிறதுன்றது சாரா சர்வசாதாரண விஷயம் அப்படி ஆயிடுச்சு. இதில் வந்து இதை தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே சாவித்திரி காலத்துன்னு சொல்லுவாங்க, சாவித்திரி குடிச்சே வந்து அழிஞ்சாங்கன்னு கூட ச சொல்லுவாங்க. சாவித்திரி மட்டுமே சொல்லி நம்ம அதை கொச்சப்படுத்தக்கூடாது. அதை தாண்டி இன்னும் பல பேர் வந்து நடிகைகள் வந்து இருக்கிறாங்க. இது சொன்னால் வந்து நமக்கு வந்து நடிகைகளுக்கு எதிராக பேசுகிறாருங்க. சில விஷயங்கள் இப்படி பேசினா தான் சார் வந்து திருந்தவா செய்வாங்க சில பேர், ஐயோ இப்படிலாம் நம்ம பேசிடுவாங்கன்னு சொல்லிட்டு. பல நடிகைகள் வந்து இதனால தான் காந்தராஜுக்கு சிக்கல் வந்துச்சு. அந்த அம்மா உடனே கோவப்பட்டுச்சு. அது ரோகிணி அவங்க நல்லவங்க, நம்ம ரோகிணி நம்ம சொல்கிறோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு சினிமா உலகத்தில் இப்படி ஒரு தகவல் வருது, அப்படி ஒரு தகவல் வருதுன்னா ஏன் வருது, அது நடந்ததுனால வருது. எல்லாரையும் சொல்லிட முடியுமா? இப்போ ரம்யா கிருஷ்ணன் போ போகிற போக்கில் சொல்கிறோம், ரோகிணி சொல்ல முடியுமா? ஸோ அவங்களுக்கு அப்போ நற்பெயர் இந்த இந்த நன்னடத்தைன்றது ஒரு நாளில் வந்துடாது. அது தொடர்ச்சியாக வந்து அவங்களுடைய நன்னடத்தை வந்து பல இடங்களில் பேசப்படும். அவங்க நடந்துக்கிற விதங்களை பொறுத்து இருக்குது. நம்ம ஒப்பீட்டளவில் நம்ம சொல்லிட முடியாது, சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட நடிகையை சேர்த்து இந்த நடிகை அப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ரோகிணியை மட்டும் சொல்ல பரவாயில்ல சொல்கிறேன். ஸோ ரோகிணி மீது ஒரு பார்வை இருக்குது, நமிதா மீது ஒரு பார்வை இருக்குது. அப்போ எப்படி இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி வருது? அவங்க நன்னடத்தை, இங்கே வந்து இவங்களோட நடத்தை. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா குடிச்சு சீரழிஞ்ச நடிகைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஆனால் அது வெளியிட்டு நமக்கு அவங்கள வந்து கலங்கப்படுத்தணும் கொச்சப்படுத்த நோக்கம் இல்லை. ஆனால் போட்டோக்கள் ஆதாரமே இருக்குது. அப்படியே ஆதாரங்கள் இருந்தாலும் அதை எடுத்து வச்சு நம்ம பேசுறதுக்காக நம்ம இங்கே வரல. ஆனால் இந்த போதையெல்லாம் தாண்டி இந்த போதையெல்லாம் தாண்டி இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி பெத்தமடையின் இந்த மாதிரியான பல போதை பொருட்களை வந்து எடுத்துக்கிறவங்க சினிமா வட்டாரத்தில் இருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தம்பி இருக்கார்ல, அவர் மன்சூர் அலிகானுடைய மகன் அலிகான் tughlaq, அவருக்கும் ஈடுபடலாம். இப்போ அவரை பிடிக்கும் போது தான் தெரியும் அவர் யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணார் வரும்ல.
நண்பர்களும் மாட்டிருக்கு.
ஆ நண்பர்களும் மாட்டிருக்காங்க. இப்போ அவங்கள எடுக்கும்போது வரும். ஆனால் இங்கே வந்து உண்மை, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் பிடிக்கும்போது தான் நமக்கு இன்னும் கூட தெரியுது, ஓ இவ்வளோ ஆழமாக டெப்த்தாக உள்ளே போயிருக்குன்ற. இந்த வகையில் போலீஸை பாராட்டு தான் செய்யணும் கண்டிப்பாக. தமிழ்நாடு அரசு வந்து யாரெல்லாம் பாரபட்சம் இல்லாமல், ஐயோ இவர் அரசியல் கட்சி தலைவர், இவர் அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பார்வையில் நம்ம பார்க்க முடியாது. யாரானா நடவடிக்கை எடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து மன்சூர் அலிகானே இதை செஞ்சாலும் நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். எல்லாமே இது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் நான் கேளுங்க. அதாவது என்னென்னா, பரவலாக வந்து ஒரு சின்ன உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அரசியல் கட்சி வரக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் டிசிப்ளைனாக இருக்கணும். அவரே என்ன படம் எடுத்தாரு உங்களுக்கு தெரியும். மன்சூர் அலிகான் எவ்வளோ தரமான படம் தெரியும், டைட்டில் தெரியும்ல, சரக்குன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த சரக்குன்ற படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் வழக்கறிஞர், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றைக்கி அந்த படம் ப்ரீவியூ ஷோ போடும்போது நானும் போயிருந்தேன். போட்டுட்டு வரும்போது கேட்டினா அங்கேயே ஒரு வழக்கறிஞர் வந்து பிரச்சனை பண்ணார்.
ஓ, அந்த ப்ரிவியூ ஷோல.
ஆமாம், ப்ரீவியூ ஷோ போடுறாங்க இல்லையா, அது வந்து போட்டு காட்டும்போது அன்றைக்கி நைட்டு அன்றைக்கி ரிட்டர்ன் வரும்போது அன்றைக்கே தகராறு சண்டை ஆயிடுச்சுன்னு கேட்டினா, ஒரு வழக்கறிஞர் வந்து எப்படி நீங்கள் இந்த மாதிரி படம் எடுப்பீங்க, ஒரு வழக்கறிஞர் வந்து குடிச்சிட்டு வந்து இது பண்ணுற மாதிரி, ஏன்னா நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞரே வந்து குடிச்சிட்டு சீரழிகிற மாதிரி வந்து குடிச்சிட்டு காமெடிலாம் பண்ணுவார் நிறையா. அது படம் ஓடலைன்னு வச்சிங்களேன், அது வேறு விஷயம். என்ன மன்சூர் அலிகான் படம் எந்த படம் ஓடி இருக்கு. ஆனால் வந்து அது வந்து அன்றைக்கே வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த படமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது போகலை படம். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு அரசியல்வாதியாக வரீங்கன்னு சொன்னால் உங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு சினிமாவை சார்ந்தவராக கூட நீங்கள் இருங்க, ஆனால் ஒரு அரசியல் கட்சி இல்லை அரசியல் வாழ் ஒரு பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் இன்னும் சுத்தமாக இருக்கணும். அதோட தன்னை சார்ந்தவங்களும் சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே யாருன்றது மன்சூர் அலிகானாக இருக்கட்டும், அது வேறு யாராக இருக்கட்டும், சரிங்களா, குற்றம் செய்தாங்கன்னா அந்த குற்றத்தை வந்து எந்த கண்ணோட்டத்திலையும் பார்க்கக்கூடாதுன்ற நான். இதில் வந்து சாதி கண்ணோட்டம், மத கண்ணோட்டம் இதெல்லாம் பார்க்காம இது வந்து சமுதாயத்தோட மிகப்பெரிய ஒரு சீரழிவு இந்த போதை. இந்த போதையில் வந்து நடிகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடிச்சிட்டு அம்மனமாக டான்ஸ் ஆன நடிகைகள்லாம் இருக்கிறாங்க. அதை சொல்லி கொச்சப்படுத்தணும் எனக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் குடிச்சிட்டு மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான போதைகளை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம சுசித்ரா சொன்னதை நீங்கள் எடுத்துங்க. அவங்க சொன்னாங்கல்ல கொக்கைன் இது பண்ணுறாங்க. ஆனால் போதை வந்து பல வடிவங்கள் இருக்குது. இங்கே கஞ்சா, இந்த பெத்தமுடை, இதெல்லாம் இதெல்லாம் வந்து உயர்நிலை. இதெல்லாம் இதுக்கிட்ட வந்துட்ட வந்துட்டாங்க. இப்போ நடிகைகள்லாம் வந்து இதுக்கிட்ட வந்துட்டாங்க கிட்டத்தட்ட, சரிங்களா. அந்த கஞ்சா விஷயம் இது மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு இந்த லோக்கல் சரக்கு, லோக்கல் சரக்குன்னு கூட ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இவனுக்கு படம் எடுக்கிற பேரை வைக்கிறானுங்க பாருங்க, லோக்கல் சரக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த சரக்கு, லோக்கல் சரக்கு இந்த மாதிரிலாம் என்ன அப்போது வந்து சினிமாவே இந்த போதை விஷயத்தில் தான் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குல்ல. இதை கடந்து இப்போ வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரியான வந்து நடிகர்களுடைய பிள்ளை, பிரபலமானவர்களுடைய பிள்ளைகள் வந்து இதில் இருக்கிறாங்கன்னா இன்னும் கூட பலர் இருக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் பல நடிகர் நடிகைகளுடைய வந்து நம்ம அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நம்ம வந்து வாட்ச் பண்ணால் இதில் போதையில் சிக்கனவங்கன்னு இன்னும் பலரும் இருக்கலாம் இருக்கலாம் தான் நான் சொல்கிறேன். அவங்களுடைய பிள்ளைகள் கூட இருக்கலாம். அப்போது ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து கேட்டினா சாதாரண மக்களுக்கு வந்து இந்த போதை மறுவாழ்வு மையம்லாம் சாதாரண மக்களுக்கு இருக்குது தமிழ். இந்த மாதிரி வந்து இந்த உயர் வகுப்பை சார்ந்தவங்க தான் மேல்தட்டு மக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மேல்தட்டு மக்கள்லாம் சேர்ந்தவங்க தான் இந்த நடிகர் நடிகைகள்லாம் பல லட்சங்கள் கோடிகள் சம்பளம் வாங்கக்கூடியவங்க தான், சரிங்களா? இப்படியான நான் ஒரு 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 சமூகம், ஒரு சொசைட்டி, ஒரு ஹை சொசைட்டியில் இருக்கிறவங்களும் நம்ம வாட்ச் பண்ணக்கூடிய சூழல் இருக்குதுன்றது தான் இந்த கைது நமக்கு.
tughlaq அலிகானை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் இப்போதான் வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். நீங்க சொன்ன நடிகை நடிகைகள் வந்து சினிமாவில் நல்லா வளர்ந்த ஒரு நடிகைகள். ஆரம்பமும் இப்படிதான் இருக்கு, முடிவும் இப்படிதான் இருக்கு.
அப்படி தான் இருக்குன்றது ஒரு சமூகம். அதனால தான் நான் உங்களுக்கு சொசைட்டின்னு சொல்லிட்டேன். இந்த ஹை சொசைட்டின்றதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்போ எந்த வகையில் பொறுப்பேற்றுக்க முடியும் நான் கேட்குறேன். மன்சூர் அலிகானுக்கு வந்து ஒரு சமூக பார்வை இருக்குது, அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய ஸ்டைல் வேணால் சொல்லலாம், சரிங்களா? இவன்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த நடந்து வரதை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சட்டையெல்லாம் அவுத்துட்டுன்னு ஒரு மாதிரி நடந்து வரும். இதெல்லாம் வந்து ஒரு வகையான என்ன கேட்டிங்கன்னா சினிமாவில் இந்த மாதிரி கிறுக்கன்கள் இருக்கிறானுங்க. இவன்லாம் ஒரு ரகம்.
ஏன் சார் இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனம்?
ஆமாம், கிறு கிறுக்கன்றதுலாம் கிடையாது, கிறுக்கன்றது ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு வகையான கிறுக்கன்கன்னு நான் சொல்கிறேன் நான். ஏன்னா அதாவது கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளேந்தியான கிறுக்கன்கள் கூட சொல்லிக்க முடியும், சரிங்களா?
அவர் ஒரு வெளில வந்து
ஆமாம், வெள்ளேந்தி தான் அவன். இந்த இவன்லாம் இருக்கிறானுங்கல்ல, அவங்களாம் உள்ளுக்குள்ளே வன்மம்லாம் கிடையாது. சச்சா, mansoor ali khan வந்து உள்ள வன்மம் வச்சுக்கிட்டு செயல்படுறவன்லாம் கிடையவே கிடையாது. அது யார் வேணாலும் நீங்கள் நேர்காணலை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்தாரியை போட்டு டாட்டாரை கழிச்சோம், முக்தாரை பரட்டி போட்டு அடித்தோம். முக்தார் வந்து அசிங்கப்பட்ட பல நபர்கள்கிட்ட வந்து மன்சூர் அலிகான்கிட்டயும் அசிங்கப்பட்டு, மன்சூர் அலிகானுக்கு வந்து கள்ளம் அந்த இதெல்லாம் கிடையாது. என்ன சொன்னால் ஒரு வன்மம்லாம் கிடையாது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் இவன் தான் ஒரு ரகம். யார்? மிஸ்கின்னு, மன்சூர் அலி. நான் சொல்கிற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மாதிரி ரகம். அதெல்லாம் நம்மளால தான் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நம்மளும் அந்த கேட்டகரி தான் கிட்டத்தட்ட ஒரு fifty fifty. So Mansoor Alikhan, அதுக்கப்புறம் வந்து மிஸ்கின்னு, டி ராஜேந்தர், ராதாரவி, இந்த மாதிரி நபர்லாம் நீங்கள் இந்த கேட்டகரிலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு செமி மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதான் செமினா அதாவது உள்ளுக்குள்ள மண் வன்மத்தை வச்சு செயல்படுற நபர்கள் கிடையாது, சொல்லுங்களா. அதாவது ஒரு என்ன சொன்ன சுய நினைவுள்ள கேட்டால் வந்து நபர்கள் தான். ஆனால் ஒரு வெள்ளேந்தியா ஒரு வன்மம் இல்லாமல் பேசக்கூடியவங்க தான். ரொம்ப சூட்சமெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ அப்படின்னு யோசிக்கிற நபர்கள் அந்த லிஸ்ட்டில் கிடையாது. அந்த வகையில் வந்து mansoor ali khan சொல்கிறேன். ஆனால் அவங்க மகன் வந்து வளர்ப்பில் வந்து இப்படி ஆனதுக்கு மன்சூர் அலிகானும் காரணமாக இருக்கலான்ற. இங்கே டிசிப்ளின் சொல்லக்கூடிய இடத்துல வந்து அப்பாக்கள் இருக்காங்க, பிள்ளைகள் தவறு பண்ணுற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அங்கே ஏதாவது ஒரு வகையில் ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் வந்து அப்பாவுடைய தவறு இருக்கும். நான் சொல்கிறேன், மகன் தவறு பண்ணுறான், ஏதோ ஒரு தவறு பண்ணுறான்னா நிச்சயமாக அப்பாவுடைய பங்களிப்பு ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். அப்பாவே கூட சொல்லுவார், ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லுவார். ஆனால் அப்பாவுடைய தவறு எங்கேயோ இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
அது அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா இந்த தவறில் வந்து அவருடைய ஒரு கூட்டாளியாக செயல்பட்டாருன்னு புரிஞ்சிக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கணும்ல, இப்போ கண்டிச்சிருக்கலாம்.
கண்டிச்சிருக்கலாம்னு சொல்ல
வளர்ப்பில் இருக்கிற கோளாறு தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த நான் வந்து சொல்லவே மாட்டேன். சிறு வயதுலேருந்தே வளர்க்கக்கூடியதுன்னு அந்த முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அந்தளவுக்கு கவனம் குறைஞ்சாலும் கூட நடக்கும். ராத்திரி முழுக்க வந்து நான் இப்போ சொன்னால் கசப்பாக இருக்கும், நான் சொல்கிறேன். விடிய விடிய குடிகாரன் புள்ள எப்படி இருக்கும்? குடிக்கிறான்னா நான் மனசுல என்ன சொல்ல, விடிய விடிய குடிகாரனாக இருக்கிறான்னு வச்சுங்க சார், சரிங்களா? இரவு நேரம் பார்ட்டி அது இதுன்னு சுற்றுறான்னு வச்சுங்க. அவங்க வளர்க்கக்கூடிய புள்ள எப்படி இருக்கும்? ஒரு நடிகை வந்து ராத்திரியெல்லாம் வந்து குடிச்சிட்டு கூத்தடிக்கிறா, சரிங்களா? அவள் வாழ்க்கப்பட்டதே ரெண்டாம் தரம், அவளுக்கு ஒரு பொண்ணு, அது எப்படி இருக்கும்? நான் பொதுவாக சொல்கிறேன், யாரையும் சொல்கிறேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி பல நடிகைகளுடைய வந்து அந்த குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு சின்னாபின்னமானதெல்லாம் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா இவங்க வந்து நடிகைகள்லாம் எதிராக பேசுகிறான்றானுங்க. இப்போ அது வேறு இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இவர் என்னங்க பைல்வானே மேலே போல இருக்குலாம் சொல்கிறான் அப்படி சொல்கிறாங்க. என்னங்க ஒரு பைல்வானே மேலே போல இருக்குங்க, இவர் என்னங்க இப்படி பேசுகிறாருன்றாங்க. நமக்கு அது நோ அது நோக்கம் கிடையாது. ஆனால் வந்து இருக்குது. நம்ம ஆதாரங்கள் இருந்தாலும் பேச முடியாது. பல நடிகைகள் ஓய்வு இல்லாத நடிக்கிற நடிகைகள் கூட போதை கடிமையாக வராங்க சார். ஃபேக்ட். ஓய்வு இல்லாமல், ஆமாம் ஆமாம், ஓய்வு இல்லாமல் நடிக்கிறோம். இவனே இதுக்காகவே வந்து ராத்திரி பத்தரை மணிக்கு ஷூட்டிங் முடிக்கிறவங்களாம் இருக்கான் வெளி வெளியூரில். தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாதுல்ல? ரைட். நைட்டு பத்தரை மணிக்கும் ஷூட், பத்தரை மணிக்கு ஷூட்டை முடிச்சிடணும், சரிங்களா? பத்து மணிக்கு ஷூட்டை முடிச்சிடணும், ஓகேங்களா? அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஏன்னா இவனுங்க இப்படிலாம் வந்து மிட் நைட்லாம் வச்சு எடுக்கிறானுங்க இல்லையா, அதனால் வந்து ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பெப்சி வந்து பத்து மணிக்கு ஷூட்டிங் முடிச்சிடணும். ஸோ இப்போ சிட்டியிலன்னா அங்கங்கே அவங்க போயிடுவாங்க பக்கத்தில். இப்போ எங்கேயோ வெளியிலன்னா அவங்க எங்கே தங்குவாங்க? ஹோட்டலில் தான் தங்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேரங்களில் வந்து அவங்க வந்து போதைக்கு ஒரு ஹோட்டலில் போய் தங்கும் போது, ஷூட்டிங் முடிச்சுட்டு இரவு பார்ட்டியில் வந்து கலந்தும் போது அப்படி கசாமுசாயி கயாமையாகி அப்படியும் கூட வந்து போதைக்கு ரெகுலராக கூட போதைக்கு. பெரும்பாலான நடிகைகள், எல்லா நடிகைகளும் சொல்ல, பெரும்பாலான நடிகைகள் வந்து இந்த போதைன்றது வந்து இந்த சரக்குல தாண்டி, சரக்குன்னா இந்த அந்த சாராயம், இந்த கலர் சாராயத்தை தாண்டி இப்படியான இந்த மாதிரியான ஐட்டங்கள், மற்ற ஐட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து அடிமையாகி இருக்கிறாங்க. என்னென்னா அதனால தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், இந்த அரசியல் வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து இந்த நடிகை இந்த சினிமா வட்டாரத்தையே சுற்றி இருக்கிறதுனால சிலது கண்டும் காணாமல் போயிடுறாங்க. இதுதான் உண்மை. சில நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் இன்னும் கூட சொல்கிறேன், இந்த நிமிடம் வரைக்கும் கூட போதையாலே கெரியரே ஸ்பாயில் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சினிமா வட்டாரம் அவனை தான் தேடி போவோம். இது தெளிவான நபர்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் போக மாட்டாங்க. குடி போதைக்கு வந்து ஆட்படாத நபர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போக மாட்டானுங்க. இவன் போதையில் படுத்துன்னு இருப்பான், அவங்ககிட்ட தான் எடுத்து நொட்டுவான். இது நொட்டிட்டு நீங்கள் வாங்க சார், நீங்கள் வாங்க சார், அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நடிகர் நடிகைகளாக இருக்கிறவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்தரங்கத்தை பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அடிமையானவங்களாக தான் இருக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.